ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாமும் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்றைக்கி என்ன பதிவை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தனுசு ராசிக்காரங்களோட பங்குனி மாத ராசி பலன்கள் வந்து எப்படி அமைஞ்சிருக்குன்னு தாங்க. இது கூடவே இந்த பங்குனி மாதம் வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு, இந்த மாதத்தில் முருகன் வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. தமிழ் மாதத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய மாதம் தாங்க இந்த பங்குனி மாதம். இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா நம்ம எல்லோருக்குமே பிடிச்ச கடவுளான முருகனை வழிபட இது ரொம்பவே உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால தாங்க. ஏன்னா இந்த மாதத்துல தான் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வருங்க.
நார்மலாகவே முருகனை வழிபாடு செய்கிறதுக்காக ஒரு மாதத்தில் வந்து பல நாட்கள் வருதுங்க. அதாவது சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை பூஜை செஞ்சு வழிபாடு செய்கிறது இப்படின்னு பல வழிபாட்டு முறைகள் அமைஞ்சிருக்குதுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயும் நிறைய மாதங்கள் வந்து முருகனுக்காகவே ஒதுக்கப்பட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வைகாசி, கார்த்திகை, பங்குனி இது மாதிரியான மாதங்கள் வந்து முருகனுக்குனே உகந்த மாதமாக சொல்லப்பட்டு இருக்குதுங்க. ஏன்னா இந்த பங்குனி மாதத்தில் வந்து பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வரும். இந்த உத்திர திருநாளில் பார்த்தீங்கன்னா பல முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாட்டு முறையும் பூஜையும் செய்யப்படுது. இன்னும் சில கோவிலில் பார்த்தீங்கன்னா இது வந்து கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டு நிறைய நாட்கள் விழாவாகவும் கொண்டாடப்படுதுங்க. அப்போ இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மாதமாக தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாசத்துல எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாம். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ஆன்மீகத்தில் வந்து அதிக நாட்டம் கொண்டவங்களா தாங்க இருப்பாங்க. சதா கோவில் குளம் அப்படின்னு ஆன்மீக பயணம் இப்படின்னு இல்லைன்னா வீட்டிலேயே கூட தினமும் பூஜை செஞ்சு வழிபாடு செய்கிறது, விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது இப்படின்னு ரொம்பவே கடவுள் பக்தி நிறைந்தவங்களா தான் இருப்பாங்க. தனக்கு மேலே இன்னொரு சக்தி இருக்கிறத வந்து நம்பக்கூடியவங்க இவங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க சாஸ்திர சம்பிரதாயம் இதில் எல்லாமே அதிகமாக நம்பிக்கை கொண்டவங்களாகவும் இருக்கிறாங்க. எதை செஞ்சாலும் அதை வந்து கரெக்டாக செய்யணும் அப்படின்னு உறுதியாக இருக்கக்கூடியவங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து ரொம்பவே ஹெல்பிங் மைண்டு கொண்டவங்களாகவும் இருக்கிறாங்க. யாருக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக செய்வாங்க. இல்லை அப்படின்னு கோபமாவோ இல்லை கடுமையாவோ சொல்ல மாட்டாங்க. குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. ஊருக்காக உழைக்கக்கூடியவங்களும் இவங்க தான். இவங்களோட பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோரையும் நம்பி ஏமாந்து போகிறது தாங்க. நல்லவங்க அப்படின்னு நினச்சி பழகினா அவங்க வந்து ஏமாத்திடுவாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அதுக்காக இவங்க வந்து ஆத்திரப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இயல்பாக எடுத்துக்குவாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா பேங்க், டீச்சர்ஸ், ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இப்படின்னு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க தான். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானும் தாங்க. சிவ வழிபாடு அதுவும் பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்கிறது இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சதாக இருக்கும். இவங்களோட ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத கணிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இவங்களுக்கு இருக்குதுங்க. எல்லாருக்கிட்டையும் அன்பாக பழகக்கூடியவங்க. ஆனால் யாருக்கும் எப்பயும் அடிமையாக இருக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவே ஜாஸ்திங்க.
மேக்ஸிமம் இந்த தனுசு ராசிக்காரங்களோட திருமண வாழ்க்கை அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க.
ஹாப்
ஆனால் என்ன, மேரேஜ் தான் சீக்கிரமாக நடக்காது. ஏன்னா இந்த தனுசு ராசி அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதில் மூல நட்சத்திரம் வந்து இருக்குங்க. கண்டிப்பாக இவங்களோட நிலைமை வந்து இன்னும் மோசங்க. கரெக்டான டைமில் மேரேஜ் அப்படிங்கிறது ஆகாதுங்க, ரொம்பவே டிலே தான் ஆகிட்டு இருக்கும். ஆனால் திருமணம் அப்படிங்கிறது நடந்துட்டா இவங்களோட லைஃப் வந்து ஓஹோன்னு இருக்குங்க. நல்ல ஒரு லைஃப் பார்ட்னரும் கிடைப்பாங்க. படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா படிப்பாங்க. எதையுமே ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடியவங்க தாங்க இவங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இவங்க தாங்க டாப்ல இருப்பாங்க.
மத்
இவங்களோட பிரச்சனை தீர்க்கறதுக்காக நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கக்கூடியவங்க தாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. பங்குனி மாத கிரகநிலையை வச்சு பார்க்கறப்ப பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் குரு பரிவர்த்தனை யோகம் வந்து பெற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் வீட்டில் அதுவும் இருக்கிறாரு. சுக்கிரன் உச்சம் பெற்று புதனோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிர யோகம் வந்து உருவாகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீச்சபங்க ராஜயோகமும் அமைந்துள்ளதால உங்களுக்கு இந்த மாதம் வந்து எல்லாமே சாதகமாக தாங்க முடிய போகுது. அதாவது இனிய மாதமாக அமைய போகுதுங்க. இந்த புத சுக்கிரன் ராஜயோகம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை வந்து கொடுக்க போகுதுங்க. புதுசாக ஒப்பந்தங்கள்லாம் நிறையவே அதிகரிக்கும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய கான்ட்ராக்ட்லாம் கிடைக்குங்க. இது கூடவே நிறைய அக்ரிமெண்ட்லாம் நீங்கள் கையெழுத்து போடுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அப்போ இந்த பங்குனி மாதத்தில் கிடைக்கக்கூடிய கான்ட்ராக்ட் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நாலஞ்சு மாதத்துக்கு ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவும் நீங்கள் வேலை செய்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. புனித பயணங்களும் உங்களுக்கு அதிகமாக தான் ஏற்படும். அதாவது இந்த மாதம் வந்து நீங்கள் கோயில் குளம் அப்படின்னு நிறைய இடத்துக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. நினைச்சதை நினைச்ச நேரத்துக்கு செஞ்சு முடிப்பீங்க. ஃபியூச்சரை பற்றி இருக்கிற உங்கள் பயம் எல்லாமே இப்போ தீரப்போகுதுங்க. மீன ராசியில புதன் சஞ்சாரம் வந்து நடக்குங்க. அதாவது மாத தொடக்கத்திலேயே மீன ராசியில வந்து புதன் நீச்சம் பெற்றும் வகரம் பெற்றும் வந்து சஞ்சரிக்கிறாரு. உங்க ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தாங்க இந்த புதன். அவர் வந்து நீச்சம் பெறுவது வந்து உங்களுக்கு ரொம்பவே யோகமானதாங்க இருக்க போகுது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சுபகாரியங்கள்லாம் சீக்கிரமாக நடக்க போகுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் ஏதாவது வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்து அதெல்லாம் தடைப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா இப்போ அதுக்கான முயற்சியெல்லாம் எடுக்கலாங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். அதாவது வீடு குடி போகிறது, பால் காய்ச்சுறது, மொட்டை அடித்து காது குத்துறது, வளைகாப்பு, திருமணம், இது மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நீங்கள் நடத்தலாங்க. அதுவும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்கள் கண்டிப்பாக திருமண முயற்சியெல்லாம் எடுக்கலாங்க, கை கூடும். அதாவது ரொம்ப நாளாக வந்து உங்களுக்கு வரன் தேடியும் அமையாத தனுசு ராசிக்காரங்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பங்குனி மாதத்தில் வந்து இந்த வரன் தேட ஆரம்பிக்கலாங்க. இந்த டைமில் வந்து வரன் அப்படிங்கிறத தானாவே உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது. அப்போ திடீர் திருமண யோகம்லாம் இருக்குதுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருமணமான தம்பதிகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் குழந்தை பாக்கியம் கூட கிடைக்க போகுதுங்க. அப்போ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதம் வந்து ஒரு லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாங்க. இது நாள் வரைக்கும் பிள்ளைங்க மூலியமா வந்த பிரச்சனை கூட இப்போ படிப்படியாக முடிவுக்கு வரப்போகுதுங்க. அதாவது ஏதாவது சண்டை சச்சரவு இப்படிலாம் இருந்தது அப்படின்னா எல்லாமே இப்போ சரியாக போகுது. வியாபார விரோதம் எல்லாம் விலக போகுதுங்க. அதாவது உங்க கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் கூட இந்த மாதம் வந்து தானாகவே விலக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தொழிலில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியெல்லாம் கிடைக்க போகுதுங்க.
கடன் சுமையும் குறையும். புதிய யுக்திகளை வந்து நீங்கள் கையாளுறது மூலமாக தொழிலில் வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் வந்து நீங்கள் பார்க்கலாங்க. புதுசாக தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதம் வந்து சக்ஸஸ் ஆகுங்க. இல்லை தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யணும், புதுசாக இடம் பார்க்கணும் இப்படின்னா இது எல்லாத்துக்குமே உகந்த மாதமாக தாங்க இந்த பங்குனி மாதம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கடன் சுமை அப்படிங்கிறது அறவே உங்களுக்கு குறைய போகுதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கொடுத்துட்டு இருந்த கடனை வந்து இந்த மாதம் மொத்தமாக கொடுத்து கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்புலாம் கிடைக்க போகுது இந்த மாதத்துல. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து யோகமான மாதமாக தாங்க அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஊதிய உயர்வு வந்து கண்டிப்பாக இருக்குதுங்க. அதுவும் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தது தான். இது கூடவே உங்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வாக தாங்க அமைய போகுது. கும்பராசியில புதன் சஞ்சாரமும் கூட நடக்க போகுதுங்க. அதாவது பங்குனி நாலாம் தேதி வந்து புதன் வக்கர இயக்கத்துல கும்பராசிக்குள்ள வந்து வரப்போறாருங்க. உங்க ராசிக்கு சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய புதனால நல்ல வாய்ப்புகள் வந்து உங்களை வீடு தேடியே வரப்போகுதுங்க. குறிப்பா ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நீங்க படிக்கிறதுக்காக எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே கை கொடுங்க. அதாவது கடல் தாண்டி படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அது கூட இப்போ வந்து கை கொடுங்க. நீங்கள் ஏதாவது விசா அப்ளை பண்ணி வச்சிருக்கலாம், இல்லை எக்ஸாம் ஏதாவது எழுதிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கூட நீங்கள் பாஸ் ஆகி வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது இந்த மாதத்தில். அது எல்லாமே நிறைவேறுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா மாமனார் மைத்துனர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் வந்து நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் வந்து அவங்க தாங்க முன்ன நின்னே நடத்தி கொடுக்க போகிறாங்க. இது கூடவே இந்த மாதம் வந்து உங்களுக்கு சேமிப்பும் அதிகமாக போகுது. அதாவது தொழிலை வந்து நீங்கள் விரிவாக்கம் செய்யக்கூடிய எடுத்த எல்லா முயற்சியுமே வெற்றி அடைங்க. அதனால பார்த்தீங்கன்னா சேவிங்ஸும் உங்களுக்கு அதிகமாகும். கேட்ட இடத்துல வந்து உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தையோ இல்லை சேவிங்ஸையோ நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது மூலியமா நல்ல ஒரு லாபத்தை எல்லாம் பார்க்கலாங்க. உங்களை தோக்கடிக்கிறதுக்காகவே போட்டிக்காக யாரெல்லாம் கடை வச்சிருந்தாங்களோ அவங்க எல்லாமே இந்த மாதம் வந்து விலகி போயிடுவாங்க. பொருளாதார நிலை வந்து உங்களுக்கு உயருங்க. அதனால இந்த மாதம் வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமாக தான் கிடைக்க போகுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களாவே விருப்பப்பட்டு வெளியில வந்து சுயதொழில் தொடங்க நினைக்கிற ஆர்வம் கொண்டவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து அதை வந்து ஆரம்பிக்கலாங்க. அதுவுமே உங்களுக்கு சக்ஸஸ் தான் கிடைக்கும். மீன ராசியில சுக்கிர பகவான் இந்த மாசம் முழுசாவே வக்கரம் பெற்று தாங்க சஞ்சரிக்க போறாரு. அசுர குருவான சுக்கிரன் வக்கரம் பெறுவது வந்து உங்களுக்கு ஒரு வகையில நன்மை தாங்க கொடுக்க போகுது. உங்க ராசிநாதன் குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் அப்படிங்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் வந்து நல்லாகுங்க. அதாவது நாள்பட்ட நோய்க்காக நீங்கள் மருந்து மாத்திரைலாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ சரியாகிடுங்க. இல்லை இப்போ தான் சின்ன சின்னதாக பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கூட குணமாகற வாய்ப்புகள் இருக்குது. அதனால டாக்டரை போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணாலே போதுங்க. கரெக்டாக டேப்லெட் சாப்பிட்றது மூலியமாக சரியாகிடும். இந்த மாதத்தில் ரொம்பவே ஆக்டிவ் ஆகிடுவீங்க. உத்தியோகத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்குங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரத்தில் வந்து சில பற்றாக்குறை வரதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அதாவது இந்த மீன ராசியில புதன் சஞ்சரிக்கிறது மூலியமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கடனை அடைக்கிறதுக்கோசரம் மற்ற கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இதை தொடர்ந்து பங்குனி இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து போக போறாருங்க. அங்கு நீச்சமும் ஆக போறாரு. உங்க ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தாங்க இந்த செவ்வாய். அதனால பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் மூலமா ஏதாவது பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புமே உங்களுக்கு இருக்குது.
அதுவும் இந்த மாத கடைசியில் வந்து நீங்கள் பிள்ளைகிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதாவது பிள்ளைங்க மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது தாங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனை எல்லாமே மறுபடியுமே தலை தூக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதத்தில் மறுபடியுமே கோர்ட்டுக்கு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதுசாக சொத்துக்கள் வாங்குனீங்க அப்படின்னா அதில் கூட பிரச்சனை வரலாங்க. அதனால் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வீட்டில் குழப்பங்கள் வந்து அதிகமாகிற வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது மூலியமாக இந்த டைமில் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பழைய வண்டி வாகனத்தெல்லாம் விற்றுட்டு புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கான முயற்சி, ஆர்வம் எல்லாமே அதிகமாகுங்க உங்களுக்கு. கலைஞர்களுக்கு வந்து காரிய வெற்றிகள் எல்லாமே கிடைக்குங்க. இதுவே ஸ்டூடெண்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் படிப்பில் நல்ல ஒரு அக்கறையும் காட்ட போகிறீங்க. தனுசு ராசிக்காரங்க வந்து பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை வந்து பலப்படுங்க. அதுக்காக நீங்கள் ரொம்பவே பாடுபடுவீங்க. இடம், பூமி இதெல்லாம் வாங்குறதுக்கான ஆர்வம் கூட உங்களுக்கு வரும் இந்த மாதத்தில். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பங்குனி மாதம் அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலத்தில் சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை வந்து பெற்றுத்தருங்க. இது மாதிரி யாரெல்லாம் மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷ தனைக்கு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே சிவபெருமானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.